PRAGA GAMING நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் ரொம்ப முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். இன்றைக்கி 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முக்கியமான ரிசல்ட் வெளியாகுது. என்ன ரிசல்ட்டுனா, 12ஆம் வகுப்பு துணைத் தேர்வு எழுதுனாங்களே, அதாவது +2ல் எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டு இப்போ துணைத் தேர்வு எழுதியிருக்கிறாங்க. அவங்களுக்கான ரிசல்ட்டு இன்றைக்கி மதியம் 2 மணிக்கு வருது. இன்றைக்கி மதியம் பிற்பகல் 2 மணிக்கு வருதுன்னு கவர்மெண்ட்லேருந்து அஃபிஷியலாக கொடுத்துருக்குறாங்க. அதை தான் நான் உங்களுக்கு அந்த ஃபோட்டோவில் புகைப்படத்தில் வச்சுருக்கிறேன், அதை பாருங்கள். 2 மணிக்கு வருது. அதேமாரி 10ஆம் வகுப்பு எக்ஸாம் துணைத் தேர்வு எழுதினவங்களுக்கு செவ்வாய்க்கிழமை, அதாவது 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு ரிசல்ட் வெளியாகுது. அதேமாதிரி 11வது வகுப்பு துணைத் தேர்வு எழுதுனாங்களே, அவங்களுக்கு வந்து 31ஆம் தேதி புதன்கிழமை 31ஆம் தேதி அவங்களுக்கு ரிசல்ட் வருது. பாருங்கள், தொடர்ந்து வருது. 26ஆம் தேதி, அதாவது இன்றைக்கி வெள்ளிக்கிழமை 12ஆம் வகுப்புக்கும், 30ஆம் தேதி 10ஆம் வகுப்புக்கும் செவ்வாய்க்கிழமை, 31ஆம் தேதி புதன்கிழமை 11வது வகுப்பு எழுதினவங்களுக்கு எல்லாருக்கும் 2 மணிக்கு வருது. அது எப்படி ரிசல்ட்டு பார்க்கணுன்னா www.com.tge.tngov.in அதை இணையதளத்தில் போயிட்டு நீங்கள் உங்களுடைய அந்த ஆல் டிக்கெட்டோட ரிஜிஸ்டர் நம்பர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், அதை நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ மார்க் எடுத்தீங்க, மார்க் ஷீட்டு உங்களுக்கு வந்துடும். இதுதான் இப்போ கவர்மெண்ட்டு அஃபிஷியலாக நமக்கு கொடுத்துருக்கிற ஒரு ரிசல்ட்டு. இன்றைக்கி +2க்கு வரும், 2 மணிக்காக வரும். எல்லாம் தயாராக இருங்க. எல்லாரும் வெற்றி பெறணும்னு சொல்லி நாமளும் கடவுளை பிரார்த்தனை பண்ணலாம். இதில் நாம் மேல்முறையீடு பண்ணுறதுக்கு அவங்க வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அது எப்படின்றத பார்க்கலாம். இப்போ 12ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு அல்லது 10ஆம் வகுப்பு மாணவர்கள் மறுகூட்டல், அதாவது நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம தப்பாக இருக்கணும், மறுகூட்டல் விண்ணப்பிக்கணும்னா அதுக்கான தேதியும் சொல்லியிருக்கிறாங்க. 12ஆம் வகுப்புக்கு மறுகூட்டல் விண்ணப்பிக்க வேண்டியதுன்னா 29/7/2024 மற்றும் 30/7/2024 இந்த தேதிகளில் மறுகூட்டல் விண்ணப்பிக்கலாம். அல்லது விடைத்தாள் நகல், அதுக்கு விடைத்தாள் நகல் நம்ம வாங்கணும்னா ஒரு பாடத்துக்கு 275 ரூபாய் நீங்கள் பணம் கட்டணும். 275 ரூபா நம்ம பணம் கட்டணும். அதே மாதிரி 11ஆம் வகுப்புக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும்னா 1/8/2024 மற்றும் 2/8/2024 நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய நாட்கள். மறுகூட்டலுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும்னா உயிரியல் பாடத்துக்கு 305 ரூபாய், மற்ற பாடங்களுக்கு 205 ரூபாய் நம்ம கட்ட வேண்டியதாக இருக்கும். அதே போல் 10ஆம் வகுப்பு நீங்கள் மறுகூட்டலுக்கு விண்ணப்பிக்கணும்னா 1/8/2024 மற்றும் 2/8/2024 இந்த டேட்டில் தான் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும்.
விடை நகல் பாடம் ஒன்றுக்கு 275 ரூபா. 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பாடம் ஒன்றுக்கு 275 ரூபா நம்ம பண்ணணும். இது குறிப்பிட்ட நாளில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை சம்பந்தப்பட்ட அரசு தேர்வு உதவி இயக்குனர் அலுவலகத்துக்கு தென்காசி, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, மயிலாடுதுறை, செங்கல்பட்டு மாவட்டங்களில் முதன்மை கல்வி அலுவலகத்துக்கு நாம் சென்று நேரடியாக தான் விண்ணப்பிக்க முடியும். இதில் இன்னொரு விஷயத்தையும் அவங்க தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. விடைத்தாள் நகல் யார் கேட்டு வாங்குறாங்களோ அவங்க தான் மறுகூட்டல் விண்ணப்பத்துக்கு விண்ணப்பிக்க முடியும். எனக்கு மார்க் கம்மியாக இருக்குது, நம்ம திருப்பி விண்ணப்பிக்க முடியும். அதேமாதிரி மறுகூட்டல் கோரி விண்ணப்பம் மேல்நிலை தேர்வுக்கு பின்னர் மறு மதிப்பீட்டிற்கு நாம் விண்ணப்பிக்க முடியாது. அதாவது நாம் ஏற்கனவே விடைத்தாளை வாங்கிட்டால் மறுகூட்டல் மதிப்பீட்டுக்கு நாம் விண்ணப்பிக்க முடியும். ஆனால் நீங்கள் மறுகூட்டல் விண்ணப்பத்திற்குன்னா திருப்பவும் நீங்கள் அதை விண்ணப்பிக்க முடியாதுன்னு தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு உங்களுடைய ரிசல்ட் எல்லாம் நல்லபடியாக வரணும்னு நீங்கள் கடவுளை பிரார்த்தனை பண்ணுங்கள். 10வது 11வது வகுப்பு மாணவர்களும் சரி, 12ஆம் வகுப்பு மாணவர்களும் சரி, நிறைய மதிப்பெண் எடுத்து இப்பயே நீங்கள் அந்த காலேஜில் சேரலாம், +1 சேர்ந்துடலாம். உங்களுடைய ஒரு வருஷம் வீணாகாமல் இருக்கும். எனவே இந்த எக்ஸாம் தேர்வு முடிவுகள் நல்லபடியாக வரும். இது கவர்மெண்ட்லேருந்து வந்த அபிஷியலான முடிவு என்பதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். இது போல் நான் பல புதிய தகவலை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம Praga Gaming-ஐ தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.